போயிட்டாங்களா?
அப்படின்னா மொத்தமா இந்த இடத்தை நம்ம சுத்தப்படுத்தினா என்ன? அதை செய்யணுமா என்ன?
நாமும் அதை செஞ்சோம்னா பாட்டி அம்மாக்கு அது பிடிக்குமா? நம்மளை பார்க்கும் போதெல்லாம் அவங்க தான் நம்மளை திட்டிக்கிட்டே இருக்காங்க.
அது பாட்டி நம்ம மேல இருக்கிற கோபத்துல செஞ்சிருக்க மாட்டாங்க. வாங்க நண்பர்களே, நம்ம சுத்தப்படுத்தலாம். பாட்டி பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஹாப்பி அத்துக்குட்டி, happy Kanishka. Let's go. Thank you.
இவங்க
Happy Children's Day.
தினம் தினம் இவங்க திட்டு வாங்கினாதான் இவங்களுக்கு தூக்கம் வரும் போல இருக்கு. ஆனா அவங்க இதை செய்யறது ரொம்ப நல்ல காரியமே.
இங்கே வச்சுக்கிட்டா நான் இங்கே வச்சுக்கிட்டா?
நல்ல விஷயம்தான் அது. தொட்டதுக்கும் முடிச்சதுக்கும் அந்த பாட்டி இவங்களை திட்டிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்குமா? அதுவும் சரிதான். நம்ம என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
காக்கை வீட்டு பக்கத்துல சுத்தப்படுத்துற அந்த காட்சிய ஜன்னல் வழியா பார்த்த அந்த பாட்டி அம்மாவுக்கு காக்கை திட்டி விரட்டினதை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டாங்க.
எடுத்துக்க எடுத்துக்க.
கடவுளே, இந்த அப்பாவி பறவைங்களை நான் வாய்க்கு வந்தபடி திட்டிட்டேனே.
நீ என்ன எடுத்துக்க.
காக்கான்னு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ற இந்த காக்காங்க கூட்டத்துக்கு இவ்வளவு ஒரு மனசு இருக்குன்றதை நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்.
இன்னைக்கு என்ன நேரு மாமா பிறந்த நாளா? நேரு மாமா இருந்து என்ன வயசாயிருக்கும்? என்ன நேரு மாமா? சரி, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க காலையில்?
Dosa.
தோசைங்களா?
I like dosa. I like
தள்ளிக்க.
இந்தாங்க.
Thank you.
அட குழந்தைங்களா, போகாதீங்க, பறந்து போகாதீங்க, பயப்படாதீங்க. இனிமே நான் உங்களை திட்டவும் மாட்டேன், மிரட்டவும் மாட்டேன். இங்க பாத்தீங்களா நெய்யப்பம், இது எல்லாம் உங்களுக்கு தான். வா, வந்து இத சாப்பிடு. ம், சீக்கிரம் வாங்க. வாமா, வா வா, வந்து இத சாப்பிடுங்க.
ஆ ஆஃப் பண்ணிடலாங்களா?
இங்கே வாங்க. என்ன பாட்டு பாடுவீங்க? மகிழ் தானே பேர்?
அதோ பாரு காரு, காருக்குள்ள யாரு, எங்க மாமா நேரு வேறு என்ன சொன்னாரு, நல்லா படிக்க சொன்னாரு.
உங்கள் பேர் என்ன?
மகி.
மகிழ் நேர் மாமாவா?
ஏ மாமா. ஆ.
என்ன சொன்னாங்க? அத்துக்குட்டி பேசுறியா? முன்னாடி வாங்க.
ஃப்ரண்ட்ல வா, இங்கே வா. அது குட்டி இங்க நின்னு. ஆ, இப்போ எக்ஸே லவ்லி.
வணக்கம், என் பேர் அத்விகா. நான் எல்கேஜி படிக்கிறேன். நான் ஜவஹர்லால் நேரு சொல்ல வந்தேன். நேரு மாமா இந்தியாவின் முதல் பிரதமர்.
ம்.
குழந்தைகள் இவளை நேரு மாமா என்று அழைத்தனர்.
ம். என்ன தேதியில் பிறந்தார்? நவம்பர்
நவம்பர் நவம்பர் ஃபோர்டீன்.
ம். நவம்பர் ஃபோர்டீன் என்னாச்சு?
நேரு மாமா வந்து இறந்துட்டாரு,
பிறந்தார்.
பிறந்தாரு. பாட்டு சொல்லு.
அப்புறம்?
அப்புறம் அதுதான் அதுதான் சில்ட்ரன்ஸ் டேயை கொண்டாடுறாங்க.
ம். ரோஜா?
ரோஜாவை ரோஜாவை ரொம்ப பிடிக்கும்.
அதனால் ரோஜாவின் ராஜா.
ரோஜாவை ராஜா.
நன்றி.
நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
என்ன கையில் வச்சிருக்க? பூ எனக்கு தர்றியா? Thank you.
Happy children's day.
Happy children's day. கையில் என்ன கொடி வச்சிருக்க?
தேசிய கொடி.
அதில் என்னென்ன கலர்ஸ் இருக்கு?
ஆரஞ்சு,
ம்.
ஒயிட்,
ம்.
கிரீன்.
கிரீன்.
சக்கரை ஒன்று இருக்கு.
எங்கே இருக்கு சக்கரம்?
இங்க.
சென்டரில் இருக்கு. அந்த சக்கரத்துக்கு பேர் என்ன சக்கரம்? அசோக சக்கரம்.
அசோக சக்கரம்.
ம். அடுத்து யார் சொல்கிறீங்க?
நானே.
ம். சொல்லு. உன் பேர் என்ன? சிஸ்டிக்காவுக்கு லிப்ஸ்டிக் யார் போட்டாங்க? இன்னைக்கு பேர் உனக்கு லிப்ஸ்டிக்காக வச்சிடலாமா? லிப்ஸ்டிக்கா?
ஃப்ரீடம்.
Fighter.
ம், சொல்லு.
Freedom fighter.
யாரு?
Nalema.
Nehru மாமா. சத்தமாக சொல்லு.
Freedom fighter Nale Mama.
ம்.
ஏ மாமா.
என்ன?
ஏ மாமா.
நேரு மாமா என்ன சொன்னாங்க?
அப்பா.
அப்பா சொன்னாங்களா?
ஏ மாமா.
இந்த ரோஸ் குத்திக்க செல் செல்லியன் ரோஸ் குத்திக்க.
யார் அது சொல்றது?
ஏய், மூணு பூ ஆச்சு எனக்கு.
யாராவது கத்திக்கிட்டு இருக்கீங்களாமா? சர்க்கிள் நீங்க எல்லாரும் ஆமா. கம் கம் அதான்
ரொம்ப மகிழ்ச்சியோட அந்த பாட்டி அம்மா இலையில வச்ச அந்த சுவையான நெய்யப்பத்தை சாப்பிட காக்கைகள் எல்லாம் போட்டி போட்டு பறந்து வந்துச்சு. மொத்தமா எல்லாரும் சாப்பிட வந்துட்டாங்க.
ஆ கீழ உட்கார்ந்து ஸ்டோரி கேட்கலாம்.
அப்படி அந்த நாள்ல இருந்து பாட்டி அம்மாவும் காக்கைகளும் ரொம்ப நட்போட பழகிட்டு வந்தாங்க.
இந்த கதை கேட்க சொல்லுங்க.
உட்காரு. இந்த கதையை கேளு, உட்காரு. கேளுங்க என்ன சொல்றாங்கன்னு.
கட் ஆயிடுச்சு. பாடுங்க.
ஹாய் ஹாய், இதெல்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இந்த பழங்களை எல்லாம் பார்த்து என் வாயில எச்சி ஊறுது. அணில் குட்டி, நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன்.
யாரு யார் அழுகுறது?
இவ்ளோ நல்ல பழங்களை சாப்பிடுற.
ஃபோன் பண்ண வேண்டாமா?
ருசியா இருக்கும்ல?
எல்லாம் உட்காருங்க. தனிஷ்கா, பின்னாடி போ, பின்னாடி போ.
அணில் குட்டி, கொஞ்சம் பழங்களை பறிச்சு எனக்கு கீழே போடுறியா?
இந்த பழங்கள் ஒண்ணுமே முழுசா சாப்பிடக்கூடாது.
ஆ, வெரி குட்.
அதுதான் காட்டுல சட்டம். நீ போய் காட்டுல எங்கேயாவது அதை தேட பாரு.
இந்த மாதிரி ஸ்டோரி கேளுங்க.
டேய் அணில் குட்டி, ஒரு பழம் கூட எனக்கு தரமாட்டல.
அனில் குட்டி என்ன சொல்லுதா? உட்காரு.
எனக்கும் கிடைக்கும்டா பழம். அப்ப நீ கேட்டா நானும் தரமாட்டேன்.
பாத்தியா இல்லையா?
எப்படியாவது இந்த பழங்களை சாப்பிடணும், ருசியாவும் பார்க்கணும்.
குட்டி உட்காருங்க.
குரங்கண்ணா, எனக்கும் கொஞ்சம் பழம் கொடுங்களேன். எனக்கும் பழம்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ, உனக்கும் பழம் சாப்பிட பிடிக்குமா? ரொம்ப நல்லது.